இல்லாத ஒரு ஃப்ராடு வேலை. இங்கிருந்தோ வந்து நீ வந்து எங்களுக்கு வந்து திராவிடன்னு பேர் மாத்திரியே, திராவிடன்னு மாற்றிதான் எல்லாம் வந்துருமா, நாடு கிடைச்சிருமா?
அந்த கோவில்களுக்குள் நமக்கு ஏன் சம உரிமை இல்லை? தமிழ் பிரார்த்தனை பாட்டு தேவாரம் பாட அனுமதி இல்லை. ஒரு அந்நியன், தமிழன் அல்லாதவன் ஒருவனுக்கு இவ்வளவு உயர்வு நாம் கட்டின இடங்களில் எப்படி வந்தது?
இவர் கோயிலுக்குள்ள தேவாரம் பாடுவதற்கு நடத்தின போராட்டம் என்ன? தமிழ் மந்திரம் ஓதுவதற்கு, தமிழன் அர்ச்சகராவதற்கு ஒரு நடத்தின போராட்டம் என்ன?
தமிழ் கலை சொல்லுக்கும் தமிழ் பாட்டு பாடுவதற்கும் இன்று தமிழன் படுகிற பாட்டை பார்த்தால் தமிழன் ஒரு இன மகனா என்று எண்ண வேண்டி இருக்கிறது.
அப்புறம் தமிழன்னே சொல்லாத திராவிடன்னு சொல்லி நீ ஏமாத்துறாரு.
இவங்கெல்லாம் ஆலய நுழைவு போராட்டம்லாம் நடத்துற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எங்க நடத்தினாங்க? ஐயர் நடத்தினாரு.
ஈவேரா அவர்கள் எழுதியிருந்தது, நீங்க வந்து தமிழ்ல பேரை மாத்திக்கிறீங்க, இந்த மாதிரி விருதாச்சலம் இருக்கிறத வேற ஒரு பேரா மாத்திக்கிறீங்க, தமிழ் பற்று இருக்குன்னு காட்டிக்கிறீங்க, உள்ள இல்லைன்னு நம்ம யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேள்வி.
அதையும் தான் கேட்குறாங்க. எங்கள் ஆளு தான் கேட்டாங்க, மறைமலையடிகள் கேட்டாங்க, திருவிகா கேட்டார், எல்லாரும் தான் கேட்டாங்க. கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னும் போராடிக்கிட்டு இருக்கோம். நான் கேட்குறேன், 70லேருந்து கருணாநிதி ஏமாத்தினார், அக்ரஹாரத்துக்கு பாதுகாப்பான ஆள். அவன் போட்டுட்டு இருக்கான் தாழ்த்தப்பட்டவங்களை அர்ச்சகரா கேரளாவில். உங்க ஈவேரா போய் பண்ணாராங்க. இந்த ஏமாத்துற கூட்டம் இது. இது வந்து நமக்கு உரிமை தராது.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் திரு மணியரசன் ஐயா இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்.
1941 விடுதலையில வேதாரண்யத்தை மறைக்காடு என்று சொல்லிவிட்டால் அது தமிழ் உணர்ச்சி, தமிழ் கடவுள் ஆகிவிட்டதாக கருதுகிறான். விருதாச்சலத்தை முதுகுன்றம் என்று சொல்லிவிட்டால் அது தமிழ் மயமாகிவிட்டதாக கருதுகிறான். கூந்தலாம்பாள் என்கிற கடவுளை மயிரம்மை என்று சொல்லிவிட்டால் அது தமிழ் கடவுளாகிவிட்டதாக கருதிவிடுகிறான். இவ்வளவோடு திருப்தி அடைந்து விடுகிறான். அந்த கோவில்களுக்குள் நமக்கு ஏன் சம உரிமை இல்லை? தமிழ் பிரார்த்தனை பாட்டு தேவாரம் பாட அனுமதி இல்லை. ஒரு அந்நியன், தமிழன் அல்லாதவன் ஒருவனுக்கு இவ்வளவு உயர்வு நாம் கட்டின இடங்களில் எப்படி வந்தது என்பது பற்றி தமிழனுக்கு கவலையே இல்லை. தமிழ் கலை சொல்லுக்கும் தமிழ் பாட்டு பாடுவதற்கும் இன்று தமிழன் படுகிற பாட்டை பார்த்தால் தமிழன் ஒரு இன மகனா என்று எண்ண வேண்டி இருக்கிறது. இது சரியாதானே இருக்கு. தமிழர்கள்
எந்த ஆண்டு இது?
1941 விடுதலை 13/9/1941.
சரி, அவர் சொல்கிறார்ல. அப்புறம் தமிழன்னே சொல்லாத திராவிடன்னு சொல்லி நீ ஏமாத்துறாரு.
ம்
தமிழன் மேலே பெருமையாக அக்கறை இருக்குது, சுய விமர்சனமாக சொல்கிறாரு. இது மாற்றிடுவோமா கீத்திடுவோமான்ட்டு. ரெண்டு கேள்வி முதல்ல. ஒன்று, இவர் கோயிலுக்குள்ளே தேவாரம் பாடுவதற்கு நடத்தின போராட்டம் என்ன?
தமிழ் மந்திரம் ஓதுவதற்கு, தமிழன் அர்ச்சகராவதற்கு இவர் நடத்தின போராட்டம் என்ன? இவர் சாவறதுக்கு முன்னாடி அந்த கோரிக்கையை வைக்கிறாரு கடைசியில். அது கருணாநிதி ஒரு இது ஏதோ ஒரு சட்டத்தை போட்டு அது ஒரு சுப்ரீம் கோர்ட் போய் அது அடுத்தது. இவர் இந்த காலத்தில் 40, இது எந்த வருஷம் அது 41 சொல்கிறாருல இது.
41.
இதுக்கு வந்து அவர் என்ன போராட்டம் நடந்தார்? கோயிலுக்குள்ளே அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராக வேண்டும் என்பதற்கு ஈவேரா நடத்தின போராட்டம் என்ன, தீகா நடத்தின போராட்டம் என்ன? தமிழ் மந்திரம் ஓதப்படணும்னு சொன்னதுக்கு என்ன நடத்தினார்? கோயிலுக்குள்ளே போவாதேன்னாரு. பிராமணனுக்கு மறைமுக உதவி பண்ணார். அவன் உள்ளே இருந்துக்கிட்டு ஆதிக்கம் பண்ணுறான். கருவறையை நான் தான், தமிழ் வந்தால் தீட்டு, தமிழை வந்தால் தீட்டுன்னு அவன் பண்ணுறான். இவர் என்ன பண்ணுறாரு? கோயிலுக்கே போகாத, சாமி கொண்டுற முட்டாள், காட்டு மிராண்டி, அயோக்கிய பையன், போகாதன்னு பிரச்சாரம் பண்ணாள். நீ நாஸ்திகத்தை பிரச்சாரம் பண்ண தப்பு இல்லை. அங்கேயும் தமிழனுக்கு உரிமை வேணும், சமத்துவம் வேணும்ல. கோயிலில் இருக்குல்ல. நீங்கள் சொன்னதுனால எல்லாரும் நாளைக்கு நாஸ்திகம் மாறிடுவானா? அதுக்கு நீ என்ன முயற்சி எடுத்தீங்க பண்ணீங்க?
இவங்கெல்லாம் ஆலய நுழைவு போராட்டம்லாம் நடத்தினதா சொல்லியிருக்காங்க.
எங்கே நடத்துனாங்க? ஐயர் நடத்தினார். 30ல் ஐயர் நடத்தினார். எங்கே? மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் வைத்தியநாத ஐயர். தராளுக்கு வந்தாங்க. தேவர் முத்துராமலிங்க தேவர் அழைச்சார், வந்தார். அவங்கெல்லாம் போய் தாழ்த்தப்பட்டவங்களை அழைச்சிட்டு உள்ள கோயிலுக்குள்ளே போனாங்க. நீ நடத்துனியான்னு கேட்குறேன் நான். ஈவேரா தாழ்த்தப்பட்டவங்களை அழைச்சிட்டு கோயிலுக்குள்ளே போய் சொன்னாரா?
இல்ல, அவங்களுடைய அந்த இன்ஃபுளுன்ஸ்னாலதான் இப்ப வந்து அனைத்து சாதிகளும் அர்ச்சகர் ஆகலாம்ன்ற திட்டமெல்லாம் இதனாலதான் வந்திருக்குன்னு இப்ப இந்த புக்ல பின்னாடி பக்கம் போட்டிருக்காங்க.
அவர் சொல்கிறதுலாம் இல்லை. அது எல்லா ஊர்லேயும் இருந்துட்டு, கேரளாவில் வந்திருக்கு, எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. மிக மோசமான ஊர் கேரளா. நம்பூதிரி பிராமணர்களுடைய ஆதிக்கம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நமக்கு முன்னோடி அவன் தான் அதை கொண்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்கான். அனைத்து ஜாதி அர்ச்சகராகிறது, அதுக்கான சட்டம் போடுறது, எல்லாம் பண்ணுறது. இன்றைக்கி இவருக்கு அப்படியே வாபஸ் வாங்கிட்டார் ஸ்டாலின். அனைத்து ஜாதி அர்ச்சகராகிறத அக்ரஹாரம் எதிர்த்த உடனே பின்வாங்கிட்டார். ஒரு கமிட்டி போட்டு ஆராய்ச்சி பண்ணுறது, ஆகம கோயில் எது, ஆகம கோயில் இல்லாதது எது, ஆகம கோயிலில் செய்யக்கூடாது அப்படின்னு சூப்பர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ஐயர்கள் கேட்குறாங்க. அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க தமிழ்நாடு அரசு கமிட்டி போடுறது. இப்போ அனைத்து ஜாதி அர்ச்சகராகிறத உள்ள அன்னை தமிழ் அர்ச்சனையும் பண்ணுறதில்ல, விட்டுட்டாரு. 2021 ஆகஸ்டில் ஆரம்பித்தாங்க அன்னை தமிழ் அர்ச்சனை நம்ம கபாலீஸ்வரர் கோயிலில். அது எங்கே இப்போ? எந்த கோயிலாவது இருக்கா? மோசடியாக ஏமாத்துறதுக்காக பண்ணிட்டு ஸ்டாலின் கம்பெனி அது செய்கிறதே இல்லை. அதை செய்யன்னு கேட்டுருக்காரா வீரமணி ஐயா? ஸ்டாலின் ஐயாப்பா செய்யலைன்னு செய்கிறாரா? அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராக போடுறதுக்கு ஏன் இந்த காம்ப்ரமைஸ் ஒத்துக்கிட்டேன்னு வீரமணி கேட்குறாரு திகாவில். இப்போ ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு புருடா விடுறீங்களா, புருடா விடுறீங்களா? இப்போ சாதனை பட்டியல் போடுறாருல ஸ்டாலின் இப்போ 2026 தேர்தலுக்காக. அதில் அன்னை தமிழ் அர்ச்சனையோ அனைத்து ஜாதியினர் அர்ச்சகரே போடுறதே இல்லையே. நினைவூட்டிடக்கூடாதுல்ல, நினைவூட்டிடக்கூடாது கேட்பாங்கல்ல. துரோகம் பண்ணி அக்ரஹாரத்துக்கு அடிமையாக போயிட்டார்ல ஸ்டாலின்.
நாங்கள் கோயில் கோயில் போயிட்டுருக்கோம்.
இல்ல, அவர் சொல்றது இப்ப கரெக்டா தானே இருக்கு. ஈவேரா அவர்கள் எழுதியிருந்தது. நீங்க வந்து தமிழ்ல பேரை மாத்திக்கிறீங்க, இந்த மாதிரி விருதாச்சலம் இருக்கிறத வேற ஒரு பேரா மாத்திக்கிறீங்க, தமிழ் பற்று இருக்குன்னு காட்டிக்கிறீங்க. உள்ள இல்லைன்னு நம்ம யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேக்குறேன்.
அதையும் தான் கேட்குறாங்க. எங்கள் ஆளு தான் கேட்டாங்க, மறைமலையடிகள் கேட்டாங்க, திருவிகா கேட்டார், எல்லாரும் தான் கேட்டாங்க. கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னும் போராடிக்கிட்டு இருக்கோம். நான் கேட்குறேன், தமிழனை வந்து திராவிடன்னு மாற்றினியே, அதனால எல்லாம் ஆயிருமா? இல்லாத ஒரு ஃப்ராடு வேலை. எங்கள் பேரை என் தமிழ், நாங்கள் எப்போ காலம் தமிழன், தமிழ தமிழச்சி, எங்கள் தமிழது. நீ எங்கிருந்தோ வந்து நான் அப்போ தானே சொல்லுவேன். அப்புறம் எங்கிருந்தோ வந்து நீ வந்து எங்களுக்கு வந்து திராவிடன்னு பேர் மாத்திரியே, திராவிடன்னு மாற்றினா எல்லாம் வந்துருமா? நாடு கிடச்சிருமா? நீ வாங்கிட்டியா? திராவிட நாடு விடுதலை கேட்ட, நீ திராவிடன்னு கேட்டனால வாங்கிட்டீங்களா? என்ன ஃப்ராடு வேலைங்கிறேன். எங்களை தமிழனை திராவிடம்ப, எங்கள் தமிழ்நாட்டை திராவிட நாடும்ப, அந்த பேர் மாற்றின எதுக்கு மாற்றின? நாங்கள் அசல் பேர், எங்கள் பேர் திருவையாறு என்பது ஐயாறு அசல் பேர். அதான் அவன் வந்து வந்து பஞ்சநதீஸ்வரர் கோயில்னு மாற்றுறான், ஐயாரப்பரை மாற்றுறான். ஐயாரப்பர் என்பது சிவபெருமானுக்கு பேர். திருவையாறில் 5 ஆறு ஓடுதுமா, சுற்றி 5 ஆறு ஓடுது. இது சரி, அதுக்கு வந்து வாங்கிறாங்க. நீ அவன் வந்து பிராமணன் வந்து அதில் வந்து பஞ்சநதீஸ்வரர்னு மாற்றுறான். அருமையான தமிழ் பேர், அறம் வளர்த்த நாயகி, இலக்கியங்கள்ல அதுதான் இருக்குது அங்கே. அதை தர்ம சம்வர்த்தினின்னு மாற்றுறான் பிராமணன் வந்து. அதை நாங்கள் கேட்குறது தப்பா? விருத்தாச்சலங்கிறது வந்து எங்களுக்கு முன்னோர்கள் வச்ச பேர் அல்ல, அது முதுகுன்றம் அதுக்கு பேர். வேதாரணி என்பது மறைக்காடு. எங்கள் ஞான சம்பந்தரோ திருநாவுக்கரசரோ மறைக்காடுன்னு தான் பாடியிருக்காங்க தேவாரத்தில். மறைக்காடுன்னு பாடியிருக்காங்க. எங்களுக்கு சான்று இருக்குது. எங்கள் அசல் பேரை நீ யாரா பிராமணன் வந்து மாற்றுன்னு நான் கேட்குறோம். அது தப்பா அது? அப்போ நீ பிராமணனுக்கு வக்காலத்து வாங்குறியா இல்லையா மறைமுகமா? அது மாற்றினா சரியா போச்சா? அவன் கேட்குறான், அக்ரஹாரத்தை தான் கேட்டான், இது மாத்திரம் சரியா போச்சா? ஏன்னா எங்கள் பேரை ஏன் நீ மாத்துற, எங்கள் மறைக்காடுங்கிறத என்று நாங்கள் கேட்குறோம், மாற்றணுங்கிறோம். அதில் என்ன உனக்கு வயிற்றுச்ச வருதுங்கிற? எங்களுக்கு நீ திராவிடன்னு பேர் சொல்லலாம், திராவிட நாடு சொல்லலாம், எங்களை சொல்லக்கூடாது. எங்கள் இதெல்லாம் அசல் தமிழ்நாடு சொல்லக்கூடாது, உச்சரிக்கக்கூடாது. அப்படி இருந்துக்கிட்டு நீங்கள் எங்களுக்கு தமிழில் மாற்றுறதுக்கானா அப்போ இங்கே இருந்துட்டு எங்களை அழிப்பு வேலை செய்கிறீங்களா? தமிழ் அடையாள அழிப்பு வேலை செய்கிறீங்களான்னு நான் கேட்குறேன். நான்
இல்ல, அவரே தானே வந்து நமக்கு வந்து ஹிந்தில தான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி தேசப்பட எரிப்பு போராட்டம் எல்லாம் 1960ல நடத்தியிருக்காரு.
நீங்களா எடுத்து விட்றீங்க, நான் என்ன சொல்கிறது? எப்போ 60ல் நடத்துகிறாருமா அது? 60 ஜூன் மாதம்னு நினைக்கிறேன். இந்த தேசப்படம் இந்தி இருக்கிறது டாம் டூம் இந்திய ஒழிக்கிறதுன்னா தமிழ்நாடு சுதந்திரம் குறைஞ்சா தான் ஒழிக்க முடியும்.
தனி நாடு தமிழ்நாடு வேணும்னு அவர் பிரிவினை தான் தீர்வு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
சொல்கிறார் இல்லம்மா, சொல்கிறாருல்ல. 60ல் தானே கேட்குறாரு. 62ல் பாரத மாதா பஜனைக்கு ஓட்டு கேட்குறாரு. அது எப்படி காங்கிரஸுக்கு மோசடி இல்லையா அது? தமிழன் தமிழச்சி இதெல்லாம் படிக்கணும். அப்போ நம்மளை ஏமாத்துறதுக்கு நமக்காக போராடுற மாதிரி நடிக்கிறது. நீ காங்கிரஸுக்கு 54லேருந்து காங்கிரஸ் ஆதரிச்சுக்கிட்டா அவனுக்கு ஓட்டு கட்டிக்கிட்டு தர்ற.
தமிழனுக்கு ஓட்டு போடாதும்ப. இந்த தென் சென்னை 57 தென் சென்னையில் டிடி கிருஷ்ணமாச்சாரி அக்ரஹாரத்தை சேர்ந்தவர் ஐயர். அவர் தப்பு இல்லை, அவர் நிற்கிறத நிற்கலாம், அவருக்கு உரிமை இருக்குது. காங்கிரஸ் வேட்பாளர். அவரை எதிர்த்து நின்னார் யார்? சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம், நீதி கட்சியை சேர்ந்தவர், முக்கியமான ஒரு நீதி கட்சியில் திமுகவினுடைய ஆதரவோடு சுயேட்சை வேட்பாளராக தென் சென்னையில் 57 நாடாளுமன்றத்தில் நிற்கிறாரு. சண்டே அப்சர்வர் இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தவங்க. சண்டே அப்சர்வர்லாம் அவருக்கு வந்து மொழிபெயர்ப்பாளராக போனவர். யாருக்கு? ஈவேராவுக்கு. அவர் சண்டே அப்சர்வருங்கிறது ஆங்கில பத்திரிகை, ஒரு பத்திரிகை. அந்த சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன் தமிழனுக்கு ஓட்டு போடாத டிடி கிருஷ்ணமாச்சாரி ஓட்டு போடும் தென் சென்னையில் பிரச்சாரம் பண்ணார். இதை ஈவேரா தானே 57 நீ பண்ணிட்டல. இப்போ 60 வந்து என்னென்ன பண்ணுறதுங்களா? அந்த 60 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில்
அதுதான் எங்க பார்த்தாலும் ஹிந்தியா இருக்கு, அதை மாத்துறதுக்கு.
இருக்கு எல்லாருக்கும் சுதந்திரம் அடைஞ்சார் தான். சுதந்திரம் தமிழ்நாடு சுதந்திரம் அடைஞ்சால் தான் நம்ம விடுதலை முடியும் என்று தமிழ்நாடு விடுதலையை கேட்டு எழுதுறாருங்க. அந்த கட்டுரையில் இருக்குமா வேண்டுகோள்? வேணும்னு சொல்லி 18 அது ஒரு இதை எடுத்தேன், 18/5/1960 நினைக்கிறேன். அந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுறாரு. ஜூன் மாதம் நடக்கிற போராட்டத்துக்கு அழைப்பு கொடுக்குறாரு. 18/5/1960 தமிழ்நாடு சுதந்திரம் அடைஞ்சால் தான் இந்தியா ஒழிக்க முடியும். எனவே அது ஒரு சுதந்திர போராட்டம். எனவே இந்தியாவுடைய மேப்பை எரிக்கிறோம். அதெல்லாம் டபுள் போட்டு வேஷம் காட்டின தமிழனை ஏமாத்துறதுக்காக, திமுக கிட்ட போகாமல் ஆளு தனக்கு வரணுங்கிறதுக்காக இந்த வேஷம் காட்டினல. அப்புறம் அந்த 62 அந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஏன் ஓட்டு கேட்குறேன், எப்படி கேட்குறேன்னு கேட்குறேன் நான். 65 மொழி போராட்டத்தை எதிர்த்து இந்த காலிகளை ஒழிக்கிறதுக்கு போலீஸ் கையில் துப்பாக்கி இருக்கா, எதுக்கு பூப்பறிக்கை இருக்கா? 65 மொழி போருமா? நான் அதில் 11வது படித்து கலந்துக்கிட்டவன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஈவேரா அறிக்கைலாம் தினத்தந்தியில் வரும். தினத்தந்தி ஆதித்தனார் இந்திய எதிர்த்தவர் அவர். அப்போ தினத்தந்தியில் கார்ட்டூன் போடுவார், இந்திய அரக்கின்னு தான் போடுவார் எழுதும்போது. அது வேற விஷயம். அப்போல்லாம் இப்போ மேலே வெறுப்பு எங்களுக்கெல்லாம் ஈவேரான்னாக்க அவ்வளோ மோசமாக எதிர்த்தாள். போலீஸ் கையில் துப்பாக்கி அதற்கு பூ பறிக்க இருக்கா? கால் 4 கால் ஏன்னா அவன் 400 பேரை சுட்டு கொண்டாம்மா பக்தவச்சலம். நீங்கள் இந்த கூட்டத்தை நினைச்சிங்கன்னா ஐயோ மன்னிக்கவே முடியாது. தமிழன் தமிழச்சி மன்னிக்கவே யாரும் மன்னிக்கக்கூடாது. 400 பேரை சுட்டு கொண்டான் பக்தவச்சல ஆட்சியில், காங்கிரஸ் ஆட்சி. அந்த சுட்டு கொன்னதை வந்து முதல்ல ஆரம்பிச்சது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிச்சது. மாணவன் ராஜேந்திரனை 1965 ஜனவரி 27 சுட்டு கொன்னாங்க. அது பிறகு அங்கங்கே அங்கங்கே 400 பேர் சுட்டு கொண்டாங்க. என்ன அந்த அந்த போராட்டத்தை எதிர்த்த ஆள் ஈவேரா எதிர்த்துட்டு இவ்வளவு பேர் போராடுறாங்க, இப்படி காலி பயிரில் போராடுறாங்க, காலி பயிரில் போராடுறாங்கன்னு நீ சொன்னதுனால உன்னை வந்து ஒரு தடவை மறிச்சாங்க பசங்க ரோட்டில் ஒரு போகிற காரை. அதுக்கப்புறம் அறிக்கை விடுவார், என் காரை மறித்து கல்லல் எறிந்திருக்கிறார்கள். நீ என்ன பேசுன அதுக்காக தான் மறிச்சான் உன்னை.
இந்த போராட்டத்தை தேவையில்லை, போராட்டம் நடத்த காலி போராட்டம் நடத்துகிறாங்கன்னு சொல்கிற அண்ணாதுரை என்ன பண்ணிடுறாரு? இந்த இந்த அவரும் பண்ணுறாரு, இப்படி எல்லாம் பண்ண உடனே போராட்டம், மக்கள் போராட்டம் பண்ண உடனே இந்த போராட்டத்தை எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அறிக்கை கொடுத்துறாரு. சம்பந்தம் இல்லைன்னு அறிக்கை கொடுக்குறாரு அண்ணாதுரை திமுகவில். எப்படிம்மா அது? இந்த கட்சி திராவிட கூட்டத்தை கும்பலை நம்பி நம்ம தமிழின என்ன ஆகுறது? இந்த போராட்டத்தை எங்களுக்கு சம்பந்தம்னு அறிக்கை கொடுத்தாருமா அவர். பரவாயில்ல, திமுக பல பேர் செத்துருக்கான், திமுக பல பேர் ஜெயிலில் இருக்கானுங்க. அது ஏன்னா எங்களுக்கெல்லாம் 63லேருந்து இந்திய எதிர்ப்பு உணர்ச்சியை ஊட்டினது திமுக தான். ஏன்னா 65 ஜனவரி 25லேருந்து 26லேருந்து இந்தி மட்டும்தான் ஆட்சி மொழின்னு சட்டம் வரப்போகுது, கான்ஸ்டியூஷன் இருக்குன்ட்டு. அதை தடுக்க தான் அந்த போராட்டம். அது 63ல் வந்து அதுக்கு அவருடைய ஒரு சட்டம் வருது. அதுக்காக அதை அதுலேருந்து திமுக எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணுது. தெருமுனை கூட்டம், பொது கூட்டம், மாநாடு எல்லாம் நடத்துறாங்க. அதில் தெரிஞ்சு தான் நாங்கள் இந்திய எதிர்த்துறோம். நாங்கள்லாம் நான்லாம் எங்கள் போராட்டக்குழு செயலாளர் 11ஆம் வகுப்பில்.
ஆனா போராட்டம் ஆரம்பிச்சோடனே பாதியில பின்வாங்கிட்டாங்களா திமுக?
மாணவர்கள் போராட்டம் திமுக பாதி கூட இல்லைம்மா, காவாசிலேம்மா. இந்த போராட்டத்தை எங்களுக்கு சம்மந்தம்னு அறிக்கை கொடுத்தாருமா. அந்த போராட்ட குழுலாம் அவங்க கட்சிக்காரர்கள் தான் தலைவர்கள்லாம். இப்போ சீனிவாசன், அப்புறம் திமுக எம்எல்ஏ ஆனவர், விருதுநகர் சட்டக்கல்லூரி மாணவர், எல்லாம் திமுகவில் இருந்த சேட்டு தான். காமராஜர், நா காமராஜர் எல்லாம் திமுக இருந்த சேட்டு தான். காளிமுத்தும் காமராஜர்லாம் தேச பாதுகாப்பு சட்டத்தில் போட்டு பிடிச்சி போட்டாங்க இப்போ காங்கிரஸ் ஆட்சியில். அவன் சுட்டு 400 பேரை சுட்டு கொன்னதையே வந்து கொடுமை தாங்காமல் மத்திய அமைச்சரவையிலேருந்து தமிழ்நாட்டை சேர்ந்த சி சுப்பிரமணியமும் ஓவி அழகேசன் பதவி விலகினாங்க. அது நாடகமாக இருக்கலாம். இந்த துப்பாக்கி சுட்டை கண்டிச்சு பதவி விலகணும்னு வந்து அந்த கட்சிக்காரன் நடத்துறான். இந்த ஆள் சுட்டது பத்தாதுங்கிறாருங்க ஈவேரா. அவன் காங்கிரஸ்காரனே பதவி விலகிறாமா கேளு முதல்ல. பதவி சுட்டது பத்தாதுன்னு பதவி இது பார்த்தா என்ன பண்ணுறீங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் திராவிட கழகக்காரவங்க கையில் வந்து இதில் பாக்கெட்டில் வந்து பெட்ரோல் பாட்டில் வச்சுக்கோங்க, பெட்ரோல் பாட்டில் கவனிங்கம்மா, பெட்ரோல் பாட்டில் வச்சுக்கோங்க, கத்தி வச்சுக்கோங்க. இந்த காலிகளை கண்டா பெட்ரோல் குத்திட்டு கத்தியை பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருங்க. நான் தேதி சொல்லுவேன், இந்த 2 நாளில் உங்களுக்கு தேதி வந்துடும். அந்த தேதியிலேருந்து இந்த எரிப்பு போராட்டத்தை ஆரம்பிக்கணும் அறிக்கை கொடுத்தாள்.
அறிக்கையை கொடுத்தாங்க.
விடுதலை நான் வச்சிருக்கேன், அசல் விடுதலே இருக்கு. அறிக்கை கொடுத்தாலும் வேற மறுக்க சொல்லுங்க, மறுக்க சொல்லுங்க. இவர் நம்ம திமுக கட்சியை சேர்ந்தவர் தான். அந்த 64ல் நம்ம கீழப்பழுவூர் சின்னசாமி சாவுறாரு. அந்த ஈவேரா எழுதுறாரு, அவன் கடன் வாங்கிட்டு கடன் சொல்ல தாங்க முடியாமல் 75 ரூபா ஒருத்தர்ட்ட கடன் வாங்கியிருக்கான். கடன் வாங்கிட்டு சென்னைக்கு போயிருக்கான், வந்து தரேன்ட்டு. அவன் ஒரு பொருள் வாங்கி தரேன் வாங்கிட்டு சொல்லியிருக்கான், வாங்கிட்டு வரல, செலவு பண்ணிட்டான். வந்தோடனே ஊருக்கு வந்தோடனே அவன் கேட்டான். அந்த தொல்லை தாங்காமல் போய் இந்தி போராட்டம்னு பேரை வச்சுக்கிட்டு திருச்சியில் தீ குளிச்சுட்டான். பக்தவச்சலம் என்ன சொன்னாரோ அதை சொன்ன ஆள் ev ramasamy.
நாங்கள்லாம் இப்போ பத்திரிகை படித்தவங்க. அதை விடுதலையில் அந்த விடுதலை இருக்குது, வேணா எடுத்து காட்டுறேன். அந்த விடுதலை அங்கே எல்லாம் மொத்த விடுதலை வந்துருச்சு. இப்போ இணையதளம் ஏதோ அதெல்லாம் அந்த புண்ணியம் அதுக்கு தான். எங்கள் தோழர்கள் எடுத்துட்டாங்க, விடுதலை ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. அதனால் அது இருக்குது. அதை வச்சுட்டு அவரை பற்றி கொச்சப்படுத்தி கீழே பெண்ணச்சாமி முத முதல்ல தீக்குளிச்ச ஆள் 1964. மொழிப்போர் தொடங்கியது 65ல். 1964 ஜனவரி 20 தீ குளிச்சது திருச்சியில் சின்னசாமி. இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு எழுதி வச்சு தீ குளிச்ச ஆள். கல்யாணம் பண்ணி இளம் வயசு, ஒரே ஒரு பொண்ணு, ஒரு பொண் குழந்தை, அதை விட்டு தீ குளிச்சாள். அதை கொச்சப்படுத்து பக்தவச்சலம் என்ன சொன்னார்ல, சொன்ன ஆள் இந்த ev ramasamy. இவர் வந்து இந்தி எதிர்த்து 60ல் அவர் கிழிச்சாருன்னா என்ன அர்த்தங்கிறேன். இந்த 60 கிழிப்ப என்ன கிழிப்பு, அது அதில் பின்வாங்கிட்டார். அதில் அதை அடுத்த பக்கம் காமராஜ் தடை போட்டுருவோம், நடவடிக்கை எடுப்போன்ட்டார். மேப் பயிற்சியா இப்போ சட்டம், புது சட்டம் வந்திருக்கு, புது சட்டம் வேறு போட்டாங்க. இப்போ அதை பண்ண இதை பண்ணோன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கி விட்டுட்டாங்க. அது தொலைஞ்சிட்டு போகுது. அது வந்து ஒரு கடுமையான அடக்குமுறை வரும்போது ஒரு தலைமை முடிவு பண்ணலாம். அது தட்டு நான் தப்புன்னு சொல்லல. தீர்த்திக்கிறீங்களேங்கிறேன். நாங்கள் இல்லைன்னா இந்தி வந்துருக்கு, இந்தி வந்துருக்குன்னு இந்தி திணிச்சு 65 வரும்போது இவ்வளவு ஆதரிச்சாள் நீங்கள் ஆதரிச்சவங்க. அதனால் வந்து அவர் எதுவுமே உண்மை இல்லை. தமிழர்களை எப்படி ஏமாற்றலாங்கிறதுக்கான கோஷங்களை மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருப்பார் அவர். அப்படி பண்ணாலும் நீ 62ல் போய் 62 எலெக்ஷனை நீ தனிநாடு கேட்டாலும் 60ல் மேப் கொளுத்திட்டு எலெக்ஷனில் அதை பண்ணுற, காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்குற. அப்புறம் 65ல் அந்த போராட்டத்தை எதுக்குற, இந்தி போராட்டத்தை. 67 தேர்தலில் இப்போ என்ன பண்ணுறாருனாக்க இதுக்கு காங்கிரஸ் தான் ஓட்டு. பார்ப்பன தோழர்களுக்குன்னு ஒரு வேண்டுகோளுமா ஈவேரா, பார்ப்பன தோழர்களுக்கு எல்லாம் ஆணைமுத்தையா தொகுப்பில் இருக்குது.
தோழர்கள்.
என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து காங்கிரஸை ஆதரிக்கிறதுனால நீங்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. நான் உங்களை எதுக்குறேன். நான் ஏன் உங்களை எதுக்குறேன்? நம்ம சமத்துவ கருத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா நாங்கள் எல்லாம் ஒன்றா இருப்போம். நீங்கள் சமத்துவம் இல்லாமல் பழைய வர்ணாசிரம தர்மம் அது எதுக்கு இருக்கிறனால தான் நான் எதுக்குறேன். இல்லைன்னா எனக்கு என்ன பிராமணர்களை எதுக்கணும் என்ன தேவை இருக்குது? நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டீங்கன்னா நம்ம ஒன்றா இருப்போம். அடுத்தது இப்போ வந்து ராஜாஜி பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் திமுக அந்த கண்ணீர் துளிகளுக்கு ஓட்டு போடக்கூடாது. திமுக தான் தீட்டு வந்துடுமே, நாக்கு அழுவிக்குமே ஈவேராவுக்கு. திமுக நாக்க கண்ணீர் துளிகளுக்கு ஓட்டு போடக்கூடாது. அது போட்டிங்கன்னாக்க வந்து நாங்கள் நாளைக்கு கடுமையாக எதிர்ப்போம் பிராமணர்களை, உங்களுக்கு அது பாதுகாப்பு இல்லை. நீங்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா நம்ம வந்து நம்ம கூட உள்ள பிளவுகளை போக்கிக்கிட்டு சமத்துவமாக இருப்போம்.
இல்ல புரியல. நாங்க வந்து பிராமணர்களை பிற்காலத்துல எதிர்ப்போம். அப்போ உங்களுக்கு ஆதரவா காங்கிரஸ் தான் இருப்பாங்க. அதனால நீங்க காங்கிரஸ்க்கு ஓட்டு போடணும்னு சொல்றாங்க.
இதில் பிற்காலத்தை எதிர்ப்பு ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களை நாங்கள் எதிர்க்க மாட்டோம். இப்போ இருக்கிறது மாதிரி
ஆனா திமுக ஓட்டு போட்டீங்கன்னா எதிர்ப்போம்.
திமுக ஓட்டு வேணால் எதிர்ப்போம்.
அப்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆளுங்க இருக்க மாட்டாங்க.
உங்களுக்கு பால் இருக்காது. நான் அப்போ கடுமையாக எதிர்ப்பேன் உங்களை.
அறிக்கை ஆய்முதையா தொகுப்புல இருக்கா இல்லைன்னு கேளுங்க. இவர் இங்கே ஐயா எப்படி கேட்டாருங்களா? ராஜாஜி எப்படி கேட்டார் தெரியுங்களா? பிராமணர்கள் அனைவரும் தங்கள் பூணூலை ஒரு கையில் பிடித்து கொண்டு மறு கையால் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும், முத்திரை குத்துங்கள். ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கம் ராஜாஜியும் ஈவேராவும் பார்த்துக்கங்க. அக்ரஹாரத்துக்கு அவர் ஓட்டு கேட்கும்போது பூணூலை பாதுகாக்கிறதுனா திமுக தான். உண்மைதான் அது, உண்மைதான் அது. ஏன்னா 90 70ல் ஆரம்பித்தது கருணாநிதி, 71ல் ஆரம்பித்தார். அனைத்து ஜாதியினர் அர்ச்சகருக்குன்னு ஒரு மசோதா இது கொண்டு வந்தார், ஜீவோ கொண்டு வந்தார். அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் தடை பண்ணலை. 72ல் செய்யலாம், இந்த வரைமுறையோடு பண்ணுங்கன்னு. கருணாநிதி பொய்யை புழுவி ஐயோ தடை பண்ணி தடை பண்ணி பொய்யை புழுவி விட்டார் இருந்தாள். இப்போவும் தடை கிடையாதும்மா, இந்தன்னதை கடைப்பிடிங்கன்னு சொல்கிறாங்க. கடைசியாக 2015 டிசம்பரில் என்ன நினைக்கிறேன், ரஞ்சன் கோகோய் அமர்வு போட்ட தீர்ப்பு இருக்குது தமிழ்நாட்டுக்காக தான். அதுவும் 2006ல் அது கருணாநிதி போட்ட சட்டம் இது, அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராக தடை இல்லை, ஆகமம் எதுவும் தடை பண்ணலை. அந்தந்த ஆகம கோயிலுக்கு அந்தந்த ஆகம குடும்பத்தை சேர்ந்தவங்களை பார்த்து போடுங்க, மற்றபடி ஆகமம் இல்லாத கோயிலுக்கு யாரை வேணாலும் போடலாம், தகுதி போடுங்க, இதுதான் நிபந்தனை. இதை வச்சுக்கிட்டு அப்படியே அக்ரஹாரத்துக்கு எதிராக நம்ம போகக்கூடாதுன்னு பின்வாங்கிட்டு நம்ம ஆளுகிட்ட நாங்கள் அனைத்து அர்ச்சகர் முயற்சி பண்ணணும். 70லேருந்து கருணாநிதி ஏமாத்தினார், அக்ரஹாரத்துக்கு பாதுகாப்பான ஆள். அவன் போட்டுட்டு இருக்கான் தாழ்த்தப்பட்டவங்களை அர்ச்சகரா கேரளாவில். உங்கள் ஈவேரா போய் பண்ணாராங்க. ஒரு கிளை கிடையாது கேரளாவில் மலையாளிகிட்ட, எந்த காலத்தையும் கிடையாது தீக்காவுக்கு. அதனால் இந்த ஏமாத்துகிற கூட்டம் இது வந்து நமக்கு உரிமை தராது. இந்த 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 அக்ரஹாரத்துக்கு வேண்டுகோள் விட்டாலும் இவர் ஈவேரா.
நிறைய விஷயங்கள் இவ்வளவு நேரம் பொறுமையா விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா, வணக்கம், வணக்கம், நன்றி.